வணக்கம். நம்ம பழனியில இருக்கிற தி பழனி சில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த சித்திரை வருஷ பிறப்புக்காக ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாங்க. நீங்க எந்த ட்ரெஸ் இங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் அதுல இருந்து உங்களுக்கு 20% தள்ளுபடியும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிராண்டட் மென் ஷர்ட்டுங்க. ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா யாஸ்கோ ஷர்ட்ஸுங்க. இதுல எம்ஆர்பி என்ன பிரைஸோ அதுல இருந்து உங்களுக்கு 20% இந்த சித்திரை வருஷ பிறப்புக்காக ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிராண்டட் ஷர்ட்ஸுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு சைஸுமே நிறைய அவைலபிளா இருக்கு. எஸ்ல இருந்து உங்களுக்கு XXL size வரைக்குமே இந்த பிராண்டட் ஷர்ட்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ எல்லா பிராண்ட்ஸுமே இங்க வச்சிருக்காங்க. யாஸ்கோ, போட்டிசெல்லின்னு சொல்லிட்டு எல்லா பிராண்ட் மென்ஸ் கலெக்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேஷுவல் ஷர்ட்ஸுங்க. இதுலயுமே என்ன எம்ஆர்பியோ அதுல இருந்து உங்களுக்கு 20% வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க இந்த நியூ இயர்க்காக. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே எல்லா ஷர்ட்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா L size. So cotton material, சூப்பரான கலர், இதெல்லாமே அழகா இருக்கு பாருங்க. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு செலக்ட் பண்றதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி டெய்லி யூஸ் ஷர்ட்ஸுமே நிறைய அவைலபிளா இருக்கு. எப்பவுமே வருஷம் 365 நாளுமே நம்ம பழனி சில்க்ஸ்ல ஆஃபர் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டிஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு இது எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 500க்கு சேல் பண்றது. இப்ப ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 250க்கு கொடுக்க போறாங்க. ஸோ இது எல்லாமே டிஷர்ட் தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் டிஷர்ட். எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே காலர் நெக் டிஷர்ட் 250 ரூபாய் கண்டிப்பா யாருமே கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா நீங்க ஷாப்க்கு விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க இந்த ஆஃபர்ல அள்ளிட்டு போகலாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே இதெல்லாம் டீனேஜ் பசங்கெல்லாம் போடுறதுக்கு செம சூப்பரா இருக்கும். குவாலிட்டியுமே வேற லெவல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு, காட்ராய்ட் பேண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுவுமே அவைலபிளா இருக்கு. எல்லா சைசஸுமே இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து 20% ஆஃபர்ல கொடுக்க போறாங்க. ஸோ ஜீன்ஸ் பேண்ட்டு, காட்ராய்ட் பேண்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இந்த டிஸ்கவுண்ட்ல கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா காப்பர் வந்து வேட்டி செட்டுங்க. நீங்க செட்டா குரூப்பா போடுவீங்க இல்லைங்களா? ஸோ அதுக்குமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் 899க்கு சேல் பண்றாங்க. பட் நம்ம பழனி சில்க்ஸ்ல வெறும் 699க்கு இந்த ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, வருஷம் 365 நாளுக்குமே இந்த ஆஃபர்ல தான் நம்ம பழனி சில்க்ஸ்ல இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஜென்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, லேடிஸ்க்குமே ஆஃபர் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான கோல்டன் கலர் சாரீஸ். அதுவுமே நீங்க 20% ஆஃபர்ல வாங்கிக்கலாம். சாரியுமே இங்க பழனி சில்க்ஸ்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுமே இப்போ அவைலபிளா இருக்கு. நான் வியர் பண்ணிருக்கிற இந்த ஸ்பேஸ் சில்க் சாரீஸ்மே நான் பழனி சில்க்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஒரு சிம்மரி சேட்ல இருக்கும் இந்த சாரி. இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா ஷாப் விசிட் பண்ணுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியான சாரீஸ். இது எல்லாமே நீங்க 20% ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரா இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸ். இதுவுமே நீங்க 20% ஆஃபர்ல வாங்கிக்கலாம். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ இதுல நிறைய உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல ஸ்டோன் ஒர்க் சாரீங்க. இதுலயுமே நீங்க ஆஃபர்ல வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. இதெல்லாம் லைட்டிங் போட்டீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். ஸோ எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிட்ஸ்க்கு போடுறதுக்கு லெஹங்காஸுமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே நீங்க 20% ஆஃபர்ல வாங்கிக்கலாம். உங்களுக்கு செட்டாவே வந்துடும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ரெகுலர் யூசஸ் சாரீஸுமே இருக்கு. இதெல்லாம் நீங்க வீட்டுல வந்து ரெகுலரா போடுறதுக்கு இப்ப சம்மருக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிந்தட்டிக் மெட்டீரியல்ல இதுவுமே ரொம்ப ரொம்ப 100 ருபீஸ்ல இருந்து இங்க சாரீஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் காட்டன் சாரீஸ். ஸோ இதுவுமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த காட்டன்லாம் வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க டிராவல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் வியர் பண்ணலாம். ஸோ சாரீஸ் வந்து இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க கடைக்கு நேர்ல விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெகுலர் வியர் சாரீஸ். நீங்க குரூப் சாரீஸ் வேணும்னாலும் நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க எத்தனை சாரீ கேட்டாலும் இவங்க வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கியும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா நைட்டிஸுமே அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் மெட்டானிட்டி நைட்டிஸும் இருக்கு. நார்மலா காட்டன் நைட்டிஸுமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே இந்த ஆஃபர்ல 20% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மெட்டானிட்டி நைட்டிலாம் ரொம்ப உங்களுக்கு மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். நிறைய இவங்களுக்கு வந்து டாப் சேல்னா அது வந்து மெட்டானிட்டி நைட்டி தான். நம்ம பழனி சில்க்ஸ்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு புல்லப் மாடல் இருக்கிறதுனால ஃபீட் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பின்னாடி வந்து இந்த மாதிரி ரோப்பும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நீங்க சைஸ் வந்து அழகா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அழகா ஒரு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. எல்போ லென்த் வந்துடும் இந்த நைட்டி எல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஃபீடிங் மாம் மட்டும்தான் வியர் பண்ணணுங்கிறதுல எல்லாருமே வியர் பண்ணலாம். இந்த நைட்டிஸுமே ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா டாப்ஸ் அண்ட் சுடிதார்ஸுமே அவைலபிளா இருக்கு. 3 பீஸ் சல்வார் செட்டுமே வச்சிருக்காங்க. நீங்க வெறும் டாப்ஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு 3 பீஸ் செட்டு வேணும் அப்படின்னாலுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே 3 பீஸ் செட்டுங்க. இதுவுமே நீங்க இந்த ஆஃபர்ல 20% ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் ஷாலோட வந்துடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கலெக்ஷன்ஸுங்க. பட் ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம பழனி சில்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டாப்பு பேண்ட் பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லா வந்து எலாஸ்டிக் மாடல்ல வந்துடும். ஷாலுமே உங்களுக்கு சிந்தட்டிக் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 3 பீஸ் செட்லயுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் டாப்புமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து XXL sizes வரைக்குமே அவைலபிளா இருக்கு. டாப்ஸ்ல பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் அனார்கலின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. சைஸ் பாத்தீங்கன்னா M to 6XL வரைக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே இந்த சித்திரை வருஷ பிறப்பு ஆஃபர்ல நீங்க 20% தள்ளுபடியோட வாங்கிக்கலாம்.
நம்ம பழனி சில்க்ஸ்ல பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கிட்ஸுக்குமே இந்த மாதிரி அழகழகான ட்ரெஸ்ஸுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு போடுறதுக்கான ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக் தாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு மேல டாப்பும் வந்துடும், கீழே இந்த மாதிரி பேண்ட்டும் வந்துடும். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே இங்கே வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து பட்டு பாவாடை சட்டை வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். வெஸ்டர்ன் ஃப்ராக்ஸ் அதுவுமே இங்கே அவைலபிளா இருக்கு. கேர்ள்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, பாய்ஸ்க்குமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வயசு பசங்க போடுற மாதிரியான கோட் மாடல் பேண்ட் ஷர்ட் தான். உங்களுக்கு பேண்ட் மேல ஓவர் கோட்டோட செட்டாவே வந்துடும். இது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு சிங்கிளா ஷர்ட்டும் பேண்ட் டிராயர் அந்த மாதிரி வேணும்னாலும் வச்சிருக்காங்க. டி ஷர்ட்ஸ், ட்ராக் பேண்ட்ஸ் அதுவுமே அவைலபிளா இருக்கு. தி பழனி சில்க்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா RF ரோட்ல கிரியாஸ்க்கு பக்கத்துல செல்வா கோல்டு கவரிங்க்கு மாடியில தாங்க இருக்கு. சித்திரை வருஷப்பிறப்பு ஆஃபர்ல நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் MRPல இருந்து 20% தள்ளுபடியில வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதியில இருந்து 18ஆம் தேதி வரைக்குமே இருக்கும். ஃபேமிலியோட வாங்க, சந்தோஷமா சித்திரை வருஷப்பிறப்பை செலிப்ரேட் பண்ணுங்க.